பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது, இறை வார்த்தை பதினைந்து. பால் குடிக்கும் தன் மகவை தாய் மறப்பாளோ? கரு தாங்கினவன் தன் பிள்ளை மீது இரக்கம் காட்டாதிருப்பாளோ? இவர்கள் மறந்திடினும் நான் உன்னை மறக்கவே மாட்டேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நற்கருணை நாதரை பக்தியோடு தேடி வந்திருக்கக்கூடிய உங்களை அவர் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இந்த நாளை நாம் ஆரம்பிப்போம். ஏனென்றால் நற்கருணை நாதர் நம்மை படைத்த கடவுள் நம்மை தேடி விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவாக நமது நடுவில் இருக்கின்றார். எனவே அவரை ஆராதித்து வணங்கி அவருக்கு நன்றி அறிந்த ஸ்தோத்திரங்களை நாம் ஏறெடுக்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக விண்ணகமே மகிழ்ச்சி கொள்கின்றது. எனவேதான் அவர் சொல்லுகின்றார், என் பிள்ளைகளை நான் மறப்பது இல்லை என்று வாக்கு கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, உங்களையும் என்னையும் கடவுள் ஒரு நாளும் மறப்பது இல்லை. ஏனென்றால் நாம் அவருடைய பிள்ளைகள், அவருடைய பிள்ளைகளாக மாறக்கூடிய உரிமையை கொடுத்திருக்கின்றார். யோவான் நற்செய்தி ஒன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அவர் மீது நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய பிள்ளைகளை அவருடைய பிள்ளைகளாய் மாறக்கூடிய உரிமையை அவர் கொடுத்திருக்கின்றாராம். எனவே உரிமையை பெற்றுக்கொண்ட நாம் அவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். பிரியமானவர்களே, நாம் கடவுளை விட்டு வழிவிலகி செல்லும் பொழுது நாம் உண்மையிலே கடவுளை காயப்படுத்துகின்றோம். பாருங்கள், உங்களுக்கு தாய் தகப்பன் இருக்கிறார்கள், உங்களுக்கு தாத்தா பாட்டிகள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு கீழ்ப்படியாமல் அவர்களுடைய சொல் பேச்சு கேட்காமல் நடக்கும் பொழுது அவர்களுடைய உள்ளம் வேதனை அடையும். அதே போல்தான் நம்மை தாயின் கருவறையில் உருவாகும் பொழுது நம்மை பெயர் சொல்லி அழைத்த நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வேதனை அடைகின்றார். எனவே எந்த சூழ்நிலையிலும் நாம் கடவுளை கூடாது. அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுத்தாரே, பால் குடிக்கும் தன் மகவையை தாய் மறப்பாளோ? பாருங்கள், ஒரு குழந்தை வீட்டிலே அழுகிறது என்றால் அது தாய்க்கு தெரியும். எத்தனை முறை இந்த பச்சிளம் குழந்தைகள் அழுகின்றன உணவுக்காக. உடனடியாக அந்த தாயானவள் அந்த குழந்தைக்கு பால் கொடுத்து அந்த பசியை ஆற்றுகின்றார். அது தாய்க்கு மட்டும்தான் தெரியும். அதே போல்தான் நம் ஆண்டவர் உங்களுடைய தேவைகளை அறிந்திருக்கின்றார். நீங்கள் அவரை நாடி வரும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக அவர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை பலப்படுத்தி திடப்படுத்தி உங்களுக்கு ஆன்மீக உணவாக கடந்து வருகின்றார். அந்த ஆன்மீக உணவாய் தன்னையே, தன்னுடைய உடலையும் தன்னுடைய இரத்தத்தையும் தன்னுடைய சதையும் உங்களுக்காக கொடுத்தவர் உங்களை மறப்பாரோ? ஒரு நாளும் உங்களை மறப்பது இல்லை. எனவேதான் ஆண்டவரோடு இணைந்து நடக்க நம்மை பழக்கிக் கொள்ள வேண்டும். அதே போல் நாம் ஆண்டவரோடு எப்பொழுதும் பேசக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நாம் மட்டும் பேசக்கூடாது. ஆண்டவர் நம்மோடு பேசும் பொழுது நாம் அவருடைய குரலை கேட்க வேண்டும். அவர் நமக்கு கற்றுக் கொடுப்பவற்றை கேட்டு அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவாழ்வு கடந்து வரும். திருப்பாடல்கள் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். உண்மையாகவே என் வாழ்நாள் எல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடை சூழ்ந்து வரும். நானும் ஆண்டவருடைய இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. நீங்கள் உண்மையிலும் உண்மையுமாக உங்களுடைய தாய் தந்தையரோடு வாழ்ந்திருப்பதை போல நீங்கள் கடவுளோடு வாழ வேண்டுமே என்றால், ஆண்டவருடைய இல்லத்தில் வாழ வேண்டுமே என்றால், ஆண்டவர் உங்களுக்கு தரும் அருள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாய் நாம் வாழ வேண்டும், நடக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த நிறை வாழ்வு காட்டாற்று வெள்ளத்தை போல் நம்மை கடந்து வரும். அதனால் அதை கொண்டு நம்மால் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடியும். எனவேதான் நமக்குள் ஒரு அமைதியையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய தெய்வம் எப்பொழுதும் நம்மோடு கூட இருக்கின்றார். சாலமோனின் ஞானம் பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது இறை வார்த்தை வாசித்து பாருங்கள். ஆண்டவரே, நீ எல்லாவற்றிலும் உம் மக்களை உயர்த்தி மேன்மைப்படுத்தினீர். எல்லா நேரத்திலும் எல்லா இடத்திலும் நீர் அவர்களுக்கு துணை புரிய தவறுவது இல்லை என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. நமக்கு துணை செய்ய அவர் ஒரு நாளும் மறந்தது இல்லை, ஒரு நாளும் தவறுவது இல்லை. எனவேதான் அவருடைய தூதர்களை நமக்கு கொடுத்திருக்கின்றார். காவல் தூதரை கொடுத்திருக்கின்றார். அந்த காவல் தூதர்கள் நாம் நன்மையை செய்யும் பொழுது அந்த நன்மைகளை ஆண்டவருடைய கரத்திலே கொண்டு போய் சேர்க்கிறார்கள். நாம் தீமையை செய்யும் பொழுது சாத்தான் கொடுத்திருக்கக்கூடிய அந்த தூதனானவன் நம்முடைய தீமைகளை சாத்தானுடைய கரத்திலே கொண்டு சேர்க்கின்றான். எனவே மிகவும் கவனமாக நாம் இந்த உலகத்தில் வாழ வேண்டும். இந்த உலகம் முழுவதும் தீமையினால் நிறைந்திருக்கின்றது. எனவே தான் சில மனிதர்கள் சாத்தானுடைய கரத்தில் இருக்கும் பொழுது அவர்கள் மற்றவர்களுக்கு தீமை செய்கிறார்கள். தான் என்கின்ற அகங்காரத்தோடு அலைகிறார்கள், தற்பெருமையோடு அலைகிறார்கள். எப்பொழுதுமே மற்றவர்களை கெடுக்க வேண்டும் என்று சொல்லி எண்ணத்தோடு அலைந்து திரிந்து கொண்டு இருப்பார்கள். நீங்கள் மற்றவர்கள் செய்வதை போல் நீங்களும் பதில் தீமை செய்யாதபடி ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஆண்டவரோடு இணைந்து நன்மைகளை செய்யக்கூடிய வேளையிலே அந்த நிறைவான அமைதி உங்களுக்குள் கடந்து வரும். யோவான் நற்செய்தி பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன். நான் உங்களுக்கு தரும் அமைதி இந்த உலகம் தரக்கூடிய அமைதியை போன்றது அல்ல என்று அவர் வாக்கு கொடுத்திருக்கின்றார். எனவே நாம் உள்ளம் கலங்க கூடாது, உள்ளம் மருளையும் கூடாது. ஏனென்றால் நம்மை படைத்த கடவுள் நம்மை நமது பிள்ளை அவருடைய பிள்ளைகளாக மாற்றி நம்மை மறக்காமல் வழிநடத்தி கொண்டு இருக்கின்றார். எனவே நாம் கடவுளை மறந்து விடாதபடி அணு தினமும் அவரை தேடக்கூடியவர்களாக இருந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நற்கருணை நாதரை பெற்றுக்கொள்வதற்கு முன்பாக நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்டு அவருடைய வழியில் நடக்க நம்மை பழக்கிக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாம் வெற்றி பெற்றவர்களாக இந்த உலகத்திலே வாழ முடியும். நம்முடைய ஆழ் மனதில் ஒரு அமைதி வரும், ஒரு நிம்மதி கடந்து வரும். எனவே இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள அவரை நோக்கி சில மணி துளிகள் நாம் ஜெபிப்போமா? இப்பொழுது நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே நான் என்னுடைய பிள்ளைகளை மறக்க மாட்டேன் என்று வாக்கு கொடுத்து எங்களை மறக்காமல் இம்மட்டும் எங்களை பாதுகாத்து இருக்கிறவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் மட்டுமே எங்களுக்கு நிம்மதியை கொடுத்திருக்கின்றீர், ஆழ் மனதில் அமைதியை கொடுத்திருக்கின்றீர். ஆண்டவரே, உமது பேரன்பும் உமது நலமும் எங்களை புடை சூழ்ந்து வந்திருப்பதை இந்த காலை பொழுதிலே எங்களுக்கு உணர வைத்திருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலே மனக்கலக்கத்தோடும் ஆண்டவரே, உள்ளத்தில் நிம்மதி இல்லாமல் இருக்கக்கூடிய பிள்ளைகளையும் உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். அவர்களை ஆசீர்வதித்து அவர்களுக்கு நீர் விரும்பக்கூடிய நிம்மதியை கொடுப்பீராக. அன்பார்ந்த இயேசு சுவாமி, அநேக தாய்மார்கள் தந்தைமார்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு இரக்கம் காட்டாமல் அவர்களை ஆண்டவரே அங்கு ஒவ்வொரு இடங்களிலும் இருக்கக்கூடிய அநாதை இல்லங்களில் சேர்த்திருப்பதையும் பார்க்க முடிகின்றது. அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு நீர் காப்பாளராக இருக்கின்றீர். ஆண்டவரே, தாய் தன் பிள்ளைகளை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன் என்று சொன்னவரே, பிள்ளைகளை மறக்காதபடி நீர் பாதுகாத்துக் கொள்வீராக. அவர்களை ஆசீர்வதியும், அவர்களை பலப்படுத்தும், அவர்களுடைய வாழ்க்கையிலும் அமைதியை கொடுப்பீராக. யார் யார் யாரெல்லாம் விண்ணப்பம் செலுத்தி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய விண்ணப்பத்தை உமது பெயரினால் நான் ஆசீர்வதிக்கின்றேன். இயேசு என்கின்ற ஈடு இணையற்ற நாமத்தினால் அந்த விண்ணப்பங்கள் எல்லாவற்றிற்கும் நீர் பதில் தருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, கடவுள் நம்மை ஒரு நாளும் மறப்பது இல்லை. எனவேதான் அவருடைய மகனை நமக்கு பரிசாக கொடுத்திருக்கின்றார். இப்பொழுது அவருடைய மகன் தரக்கூடிய நிம்மதியான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.